இந்த மாம்பழத்தை தோல் உரிக்குது பாருங்க, அதுக்கு பேர் பீலரான். என்ன அருமையாக பேர் வச்சிருக்காங்க பாருங்க. ஆனால் பேருக்கு தகுந்த மாதிரிலாம் இல்லை, இது வாழைப்பழம் மாதிரி நல்லா அழகாக தோலை உரிக்குது. விட்டமின் ஏ, சி நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, பொட்டாசியம் நிறையா இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது. இந்த மாம்பழத்தினோட விலை ஐம்பது ரூபாய் தான். மாம்பழத்தை ஜூஸ் போட்டால் எவ்வளோ வருதுன்னு அதனோட ரிலேட்டட் வீடியோவில் கொடுத்துருக்கேன் பாருங்க. மாம்பழத்தை வாங்குறதுக்கு நிறைய பேர் பயந்துக்கிறாங்க. ஏன்னா இதில் கார்பைட் கல் போடுறாங்க. இந்த கல் இல்லாத மாம்பழத்தை வாங்குறது எப்படின்னு கேட்டால், கல் போடாத மாம்பழம் வேணும்னா நீங்கள் மாங்காயா வாங்கிட்டு வந்துருங்க. ஒரு நிமிஷம் இருங்க. சூப்பராக அரைச்சிருச்சு. வாங்கிட்டு வந்து நீங்களே பழுக்க போட்டுருங்க. ஒரு மூணு நாள் காயாக போட்டிங்கன்னா அதுவாக பழுத்துரும். அப்புறமா நீங்கள் செய்யுங்க. அப்படி தான் நான் செஞ்சேன். இது போன்று புழு பூச்சிகள் இல்லாமல் ஆரோக்கியமாக நாமளே செஞ்சு சாப்பிடுவோம். அருமையாக இருக்குது. சியர்ஸ். குட்ரா குட்ரா. ஆஹா, அவங்க குடிக்கிறத பார்த்தா நமக்கு ஆசையாக இருக்குல்ல. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வீட்டில் ஆரோக்கியமானதாக இருக்கட்டும். அப்படியே ஒரு கரை கரைச்சி பழைய சோத்தை குடிக்கிற மாதிரி குடிக்கிறான் பாருங்க. எண்பது ரூபாய்க்கு ஒரு மாம்பழம் வாங்கினா எத்தனை லிட்டர் ஜூஸ் வருதுன்னு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஏற்கனவே ஒரு டம்ளர் குடிச்சாச்சு. இது ரெண்டாவது டம்ளர். கிட்டத்தட்ட கால் லிட்டர் காலி ஆயிருச்சு. இது மீதி எவ்வளோ இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஆறு பேர் ஏழு பேர் குடிக்கலாம், அவ்வளோ இருக்கும் பாருங்கள். ரெண்டு டம்ளர் கால் லிட்டர் முடிஞ்சிருச்சு. இதில் எப்படியும் பார்த்தீங்கன்னா ஐஸ் போட்டோன்னே எப்படி குதிக்குது பாருங்கள். ஆஹா, நல்லா திக்காக இருக்குது. இந்த டப்பாவில் முக்கால் டப்பாவுக்கு மேலே இருக்குது. கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் லிட்டருக்கு மேலே இருக்குது. கடையில் வாங்கினீங்கன்னா இரநூறுவாய்க்கு மேலே வரும். இது மாதிரி ஆரோக்கியமாக செஞ்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. கடையில் போய் தேவையில்லாத வாங்கி குடிச்சு உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணாட்டியும் பரவாயில்ல, இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஆடாது என்னது இது, ஒரு பேருக்கு சொன்னால் அதுக்குன்னு அந்த சப்ஸ்கிரைபையும் லைக்கையும் அமுத்தி விடாமல் போறீங்க பாருங்க. ஆடாது அமுத்தி விட்டு போங்களேன்.